கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இன்றைய நாளிற்காக விசேடமாக மன்றாடுவோம். இன்றைய நாள் முழுவதும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த நாட்களிலே நாங்கள் சந்திக்கின்ற சவால்கள் அனைத்தையும் ஆண்டவர் முன்னின்று எங்களை வழிநடத்தி பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இன்னும் எங்களுடைய உயிருக்கு ஆண்டவர் உத்தர உத்தரவாதம் தர வேண்டும் என்று சொல்லியும் மன்றாடிக் கொள்வோமாக. இன்றைய நாளிலே ஆண்டவர் தருகின்ற இறை வார்த்தைக்கு நாங்கள் செவிமடுப்போம். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினொன்று, வசனங்கள் இருபது தொடக்கம் இருபத்தி நாலு முடிய. அக்காலத்தில் இயேசு வல்ல செயல்கள் பல நிகழ்த்திய நகரங்கள் மனம் மாறவில்லை. எனவே அவர் அவற்றை கண்டிக்க தொடங்கினார். கொராசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு! பெத்சாய்தா நகரே, ஐயோ உனக்கு கேடு! ஏனெனில் உங்களுடைய செய்யப்பட்ட வல்ல செயல்கள் தீர் சீதோன் நகரங்களில் செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்கு உடையை உடுத்து சாம்பல் பூசி மனம் மாறியிருப்பர். தீர்ப்பு நாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கப்பர்நாகுமே, நீ வானளாவ உயர்த்தப்படுவாயோ? இல்லை, பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய். ஏனெனில் உன்னிடம் செய்யப்பட்ட வல்ல செயல்கள் சோதோமில் செய்யப்பட்டிருந்தால் அது இன்று வரை நிலைத்திருக்குமே. தீர்ப்பு நாளில் சோதோமுக்கு கிடைக்கும் தண்டனையை விட உனக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் தருகின்ற செய்தி இந்த வாசகத்தினூடாக இந்த வாசகத்தினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி எதிர்பார்ப்புகள். திருந்த மறுத்த நகரங்களான கொராசின், பெத்சாய்தா மற்றும் கப்பர்நாகும் ஊர்கள் இயேசுவால் தீர்ப்பிடப்படுகிறது. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினொன்று வசனம் இருபத்தொன்றில் பார்க்கிறோம், இயேசு வல்ல செயல்கள் பல நிகழ்த்திய நகரங்கள் மனம் மாறவில்லை. அந்த நகரங்கள் தான் கொராசின், பெத்சாய்தா மற்றும் கப்பர்நாகும். இயேசு இந்த நகரங்களில் பல அற்புதங்களையும் புதுமைகளையும் செய்திருக்கிறார். ஆனாலும் அவையெல்லாம் விழலுக்கு இறைத்த நீர்தான். அவர்கள் செய்த தவறு என்ன? இயேசு எதற்காக இவ்வளவு கடினமான வார்த்தையை பயன்படுத்த வேண்டும்? இந்த நகரத்தில் உள்ள மக்கள் இயேசுவை பார்த்திருக்கிறார்கள், இயேசுவின் வார்த்தையை கேட்டிருக்கிறார்கள், அவரின் புதுமைகளையும் பார்த்து வியந்திருக்கிறார்கள். இவ்வளவுக்கு கடவுளின் மகனை நேரடியாக பார்க்க வாய்ப்பு பெற்றிருந்தும் அவர்களின் வாழ்வு மாற்றம் பெறவில்லை. ஒருவேளை இந்த வாய்ப்பு வேறு யாருக்காவது கொடுக்கப்பட்டிருந்தால் அவர்கள் திரும் திருந்தியிருப்பார்கள். கடவுளின் தண்டனை தீர்ப்பிலிருந்து தப்பி பிழைத்திருப்பார்கள். எந்த அளவுக்கு கொடுக்கப்படுகிறதோ அவ்வளவுக்கு எதிர்பார்க்கப்படுவது இயல்பு. இயேசுவை அருகிருந்து பார்க்கும் சலுகை பெற்றிருந்தும் அவர்கள் அதற்கு தங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளவில்லை. அந்த சலுகையை பயன்படுத்தி வாழ்வை மேம்படுத்த முயற்சி எடுக்கவில்லை. கடவுளால் நாம் அதிகமாக ஆசீர்வதிக்கப்படும் போது அதிகமாக எதிர்பார்க்கப்படுகிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. கடவுளால் நாம் அதிகமான வாய்ப்புகள் வழங்கப்படும் போ வழங்கப்படுகிற போதும் நம்மிடமிருந்து நிறைய எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப நமது வாழ்வை அமைத்துக் கொள்வோம். ஆமீன்.